வணக்கம். 2025 ஜூலை 28 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஒரு நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறையும் என்றோம், குறைந்தது. அவலாஞ்சில நேற்றைக்கு 26 சென்டிமீட்டர், இன்றைக்கு 26 மில்லிமீட்டர் என்ற அளவிலே மழைப்பொழிவு குறைந்தது. ஆகவே படிப்படியாக மழைப்பொழிவு குறையும் என்றோம், குறைந்தது. படிப்படியாக மாலை இரவு வெப்பச்சலன இடிமழை பொழிவு தொடங்கும். ஆகஸ்ட் 1ஆம் தேதி வளிமண்டல சுழற்சி வங்கக்கடலில் ஏற்பட போகிறது. வளிமண்டல சுழற்சி காரணமாக மாலை இரவு இடிமழை பொழிவு வரக்கூடிய ஆகஸ்ட் 12ஆம் தேதி வரை தமிழ்நாட்டிலே பரவலாக போகிறது. ஆடி பெருக்கு தினத்திற்கு முதல் நாள் தொடங்கி ஆகஸ்ட் 12ஆம் தேதி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை மாலை இரவிலே கொடுக்க போகிறது. தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்து வெப்பச்சலன இடிமழை பொழிவை மழை பெய்யாத இடங்களுக்கும் காற்று பகுதிகளுக்கும் கணவாய் பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. எந்த நாளில் உங்களுக்கு மழை, எப்படி மழை, வெயில், காற்று, வெப்பம் எப்படி, விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெறுக.